ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம்னா, தொடர்ந்து ஒரு 2 நாள் அப்பப்போ எடுத்த வீடியோஸ் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பட்டாணி கிரேவி ரெசிபி வந்து போடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் ஒரு மினி விலாக்லேயே இல்லை விலாக்லேயே வந்து நான் காமிச்சிருந்தேன். ரெசிபி செய்கிறத வந்து காமிக்கலை. அவங்க வந்து கேட்டிருந்தாங்க இதை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லி. அவங்களுக்காக நான் இந்த வீடியோ இந்த விலாக்லேயே இந்த ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். பட்டாணி குருமா மாரி தான் வந்து பண்ணுறேன். கிரேவி எது வேணாலும் பேர் நாம வைக்கிறது தான். இது வந்து சப்பாத்தி, இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையானது வந்து பார்த்திங்கன்னா 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 5 பச்சை மிளகாய், சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், தேங்காய், அப்புறம் இஞ்சி பூண்டு இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். எப்போதுமே கிரேவி எதுவாக இருந்தாலுமே நீங்கள் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிட்டு செய்கிறத விட அதை வதக்கிட்டு அரைச்சிட்டு செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி வந்து பட்டாணி கிரேவி வந்து பார்த்திங்கன்னா நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் வந்து பண்ணுறேன். வந்து பட்டாணி ஃபஸ்ட்டே வந்து நான் நைட்டே ஊற வச்சுருந்தேன். இப்போ குக்கரில் வந்து போட்டு விட்டுருக்கிறேன். அது வெந்துட்டுருக்குது. அந்த கேப்பில் தான் வந்து தேவையானது எல்லாமே கட் பண்ணிவிட்டு வதக்கிட்டுருக்கிறேன். இது நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். எந்த அளவுக்கு நல்லா மைய அரைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி நம்ம வந்து தட்டில் ஊற்றும் போது தண்ணி தனியாக அந்த மசாலா தனியாக வந்து நிற்காது, நல்லா ஒன்று கலந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். பார்த்திங்கன்னா இது எல்லாமே நல்லா வதக்கி நல்லா ஆற வச்சுட்டு நான் மைய அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அந்த கேப்பில் வந்து சப்பாத்திக்கு மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதே வானலில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்து இந்த பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மீதி என்னென்ன இருக்குதோ மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டு தாளிச்சிக்க வேண்டியதான். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது சேர்த்து இது கூடவே வந்து கலருக்காக நான் எப்போதுமே காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்ப்பேன். மஞ்சள் தூள், கரம் மசாலா, குழம்பு மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். இதில் ஒரு ஸ்பூன் கிட்ட சேர்த்துருக்கிறேன். ஆல்ரெடி பச்சை மிளகாவும் வந்து காரத்துக்கு சேர்த்துருக்கோம். அது அந்த பச்சை மிளகாய் ரொம்ப காரம் கிடையாதுங்க, கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் பச்சை மிளகாய் சேர்த்தாலுமே நம்ம அது ஃப்ளேவருக்காக சேர்க்குறோம். கூட அந்த குழம்பு மிளகாய் தூளும் சேர்க்கும் போது டேஸ்ட் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய், குழம்பு மிளகாய் தூளுக்கு வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதெல்லாமே சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இது ஒரு 5 நிமிஷம் மீடியம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கிட்டு இது கூடவே வேக வச்சுருக்கிற பட்டாணி வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்மளுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது மதியம் இது வந்து சாப்பாட்டுக்கு கூட வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. மதியம் சாப்பாட்டுக்கும் வச்சுக்கிற மாதிரி இருந்திங்கன்னா இந்த கிரேவி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா கொஞ்சம் கெட்டியாக வச்சுட்டிங்கன்னா மதியம் இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் கெட்டியாகிடும். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தண்ணியோட அளவு வந்து கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. இதை நம்ம மூடி வச்சிடலாம். கிரேவி நல்லா வந்து கொதித்து லைட்டாக சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடைசி மல்லித்தழையை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியதான். நீங்கள் இந்த பச்சை பட்டாணிக்கு பதிலாக இந்த வெள்ளை சுண்டல் இருக்கு இல்லைங்களா, அது கூட சேர்த்து செய்யலாம். இந்த பட்டாணி கூடவே நீங்கள் உருளைக்கிழங்கும் கட் பண்ணிவிட்டு வந்து சேர்த்துக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது சாப்பாட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரே வேலையை வந்து முடிஞ்சிடும். நான் காலையில் இதுமாரி குருமா வைக்கிற மாரி இருந்தேன்னா சப்பாத்தி சாதத்துக்கு ரெண்டுத்துக்கும் சேர்த்து எது இது வச்சிருவேன். தொட்டுக்கிறதுக்கு அப்பளமோ இல்லை வத்தலோ பொரிச்சு வச்சுட்டோம்னா வேலை கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும்.
நான் இப்படி தான் வந்து பண்ணுறது. ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக தான் வந்து இந்த விலாகு கூடவே இந்த பட்டாணி குருமா ரெசிபி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். குருமால கிரேவி எது வேணாலும் சொல்லிக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு வந்து சொல்லுங்கள். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து என்னோடய விலாக் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், இப்போ நம்ம வீட்டில் வந்து பெயிண்டிங் வேலை வந்து போயிட்டுருக்குது, ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ வந்து ஒரு ரூமை மட்டும் வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. அந்த ரூம் எப்படி நாங்கள் பெயிண்ட் பண்ணோம் என்னங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீட்டு வேலைகளும் பார்த்துக்கிட்டே தாங்க க்ளீனிங் வேலையும் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு இந்த ரூமில் இருந்த ஷெல்ஃபில் லாஃப்ட்டில் இருந்த எல்லா திங்ஸும் எடுத்து கொண்டு போய் ஹாலில் வச்சுட்டு, லாஃப்ட்டு, இந்த ரூமு, ஷெல்ஃபு, அப்புறம் எங்கே பார்த்தாலும் ஃபுல்லாக வந்து ஒட்டடெல்லாம் அடிச்சுட்டு, அங்கங்கே இந்த முன்னாடி அடித்த அந்த பெயிண்ட்லாம் அந்த மழையில் ஊறி ஊறி உப்பு உப்பிட்டு இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு நல்லா வந்து ஒரு வாட்டி தண்ணியெலாம் தொட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறமா தான் பட்டி பார்த்துட்டு, பட்டி பார்க்குறதுனா ஃபுல்லாலாம் வந்து பார்த்துட்டு அடிக்கலைங்க. எங்கெங்கெல்லாம் கொஞ்சம் வந்து நம்ம பட்டி பார்க்குற மாதிரி இருக்கும், நம்மளுக்கு பார்க்கும்போதே தெரியும் இல்லைங்களா, அந்த இடத்துல மட்டும் லைட்டாக பட்டி பார்த்துட்டு அதுக்கப்புறமா பெயிண்டிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாங்களே தாங்க எங்கள் வீட்டுக்கு வந்து பெயிண்ட் வந்து பண்ணுறோம். கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இருந்தாலும் வந்து நாங்கள் ஃபேமிலியாக எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணுறதுனால எங்களுக்கு அந்தளவுக்கு பெரிய வந்து கஷ்டம் தெரியல. ஒரே இடையாக வந்து ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணலங்க. ஒரு 2 நாள் கேப்பு விட்டு முடிகிற டைமில் தான் ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரூமுங்கிற மாதிரி எடுத்துக்கிட்டு தான் பெயிண்டிங் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ரூம் கிட்ட முடிச்சாச்சு. இன்றைக்கி ஒரு ரூம் முடிச்சது மட்டும் தான் நினைக்கிறேன் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த ரூம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணும்போதே ஃபேனையும் தொடச்சாச்சு, ஜன்னலையும் வந்து ஓரளவு நல்லா டஸ்ட் பண்ணி விட்டாச்சு. ஜன்னல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெயிண்டிங் அதுவும் வந்து பெயிண்ட் பண்ணணும். அது வந்து கடைசியாக தான் வந்து அது எப்போன்னு தெரியல, அது கடைசியாக வந்து பண்ணலான்ட்டு இருக்கிறோம். என்னோடய ஃப்ரெண்டு கூட சொல்லிகிட்டு இருந்தாங்கங்க, நீங்கள் பரவாயில்ல ஆளே வைக்காமல் நீங்கள் செலவு ரொம்ப பண்ணாமல் நீங்களே சிக்கனமாக பெயிண்டிங் வேலையெல்லாம் வந்து முடிச்சிடுறீங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வெளியால் வச்சு நம்ம பெயிண்ட் பண்ணுற மாரி இருந்தோம்னா அவங்க வந்தோன்னா நம்மளை கண்டிப்பாக செலவு இழுத்து தாங்க விடுவாங்க. இப்போ நம்ம குறைஞ்சது ஒரு 7000 8000 முடிகிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே எப்படியும் வந்து ஒரு 20 ரூபா கிட்ட கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அவங்க எல்லாமே ஃபுல்லாக பட்டி பார்த்துட்டு தான் அடிக்கணும்பாங்க. அதுக்கப்புறம் பெயிண்ட் வந்து இந்தமாரி பெயிண்ட் வாங்கினா தாங்க நல்லாயிருக்கும் அப்படி இப்படின்னு ஏதாவது நம்மளை வந்து பேசி நம்ம குழப்பி விட்டு ஒரு செலவு கொண்டு வந்து விட்டுடுவாங்கங்க. நம்ம நினச்சி ஒன்று ஸ்டார்ட் பண்ணுவோம், நம்ம வெளியால் கூட்டிகிட்டு வந்து பெயிண்ட் அடிக்க ஆரம்பித்தா செலவு டபுள் மடங்காக போய் நிற்கும். அதெல்லாம் வந்து யோசித்து கொஞ்சம் பிளான் பண்ணி தான் சரி வேணாம் வீட்டுக்குள்ளே மட்டும்தானே நம்மளே வந்து அடிச்சுக்கலாம், நாம தானே இருக்க போகிறோம் அப்படின்னு நினச்சிட்டு தாங்க நாங்களே இப்போ பிளான் பண்ணி நாங்கள் பெயிண்ட் பண்ணிகிட்ருக்குறோம். செலவும் ரொம்ப கம்மியாக தான் ஆகுது. இப்போ நம்ம ஒரு 10 ரூபா பிளான் பண்ணியிருந்தோம்னா இப்போ ஆள் வச்சு பெயிண்ட் பண்ணியிருந்தோம்னா 20 ரூபா கிட்ட கொண்டு வந்து விட்டுடுவாங்க. கண்டிப்பாக அது ஆக தான் செய்யும். அதனால தாங்க நம்ம ஏற்கனவே கொஞ்சம் சிக்கனமாக தான் ரன் பண்ணிகிட்ருக்குது நம்ம ஃபேமிலி. அதனால் தேவையில்லாத செலவுகள் எதுக்கு அதிகமாக இழுத்துட்டு போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறனால தான் நாங்கள் இப்படி பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வீடுக்குள்ளே வந்து ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ ஆகுது என்னங்கிறதெல்லாம் நான் கடைசியாக வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் வந்து சொல்கிறேன். இன்னொரு ரீசன் எதுக்காக வந்து நாங்கள் ஆள் வச்சு அடிக்கலன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உள்ளே வந்து அடிக்கிற மாரி இருந்தோம்னா இப்போ எம்டி ஹவுஸ்னால் வந்து ஒரு நாளே வந்து டக்குன்னு அடித்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போ நம்ம திங்ஸ்லாம் வச்சுருக்கிறங்கிறனால குறைஞ்சது 2 இல்லை 3 நாள் அது ஆகும். ஒன்று ஒன்றா நம்ம ஒழிச்சு கொடுக்க கொடுக்க தான் அவங்க அடிக்க முடியும். தொடர்ந்து 2-3 நாள் அவங்களால லீவும் போட முடியாது. இப்போ ஒர்க்கு ரொம்ப அதிகமாக போய்ட்டுருங்கனால லீவும் போட முடியாது. சரி அவங்க ஆஃபீஸ் போயிட்டு இருந்தாலும் நம்ம வீட்டில் இருக்கிறோம் அடிக்கட்டும்னாலும் அதுவும் செட் ஆகாதுங்க, நம்மளுக்கெல்லாம் ஒத்து வராது. அதனால தான் வந்து இப்போ ஆள் வைக்கல.
இதே இப்போ வெளியில் வீடு அவுட் சைடு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணோம்னா கண்டிப்பாக ஆள் வச்சு தாங்க வந்து பண்ணியாகணும். அதெல்லாம் நம்மளால் வந்து சுத்தமாக முடியாது. இப்போ வீட்டுக்குள்ளேங்கிறனால நம்மளே ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணலாம், வெளியிலலாம் சரிப்பட்டு வராது. அதெல்லாம் வந்து அந்த ஹைட்லேருந்து அடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? அதெல்லாம் வந்து ஆள் வச்சு தான் வந்து பண்ணி ஆகணும். அதுவும் பண்ணுற பிளானில் தான் இருக்கும். அது இப்போ கிடையாதுங்க. பிளான் பண்ணியிருக்கிறோம், எப்படியும் இன்னும் 1 இயர்க்குள்ளே அடிச்சிருவோம். இப்போ பார்த்திங்கன்னா மொதல் நாள் வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு ஓரளவு வந்து பார்த்திங்கன்னா பட்டியெல்லாம் பார்த்தாச்சு, பெயிண்ட்டும் வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. அன்றைக்கி நைட்டே கொஞ்சம் வந்து பெயிண்ட் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த நீட்டாக அந்த ஸ்டிக்கு மட்டும் அந்த எக்ஸ்ட்ரா வந்து வாங்குற மாதிரி இருந்தது. அதை வாங்குறதுனால கொஞ்சம் ஈஸியாக இருந்ததுங்க. இதுக்கு முன்னாடி வந்து இந்த லேடர் வச்சு தான் மேலே ஏறி ஏறி இறங்கி தான் வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்ததுனால இந்த வாட்டி அந்த ஸ்டிக் வாங்கிட்டாங்க. அது வாங்கினதுனால அப்படியே நின்றுட்டே வந்து அடிக்கிற மாதிரி தாங்க இருக்குது. அந்த ஆனால் மேலே கார்னரில் மட்டும் லைட்டாக ப்ரெஷ்ஷால் வந்து டச் பண்ணுற மாதிரி இருக்கும். அது அப்போ மட்டும் லேடர் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சாதனா வந்து பார்த்திங்கன்னா அவள் என்ன பண்ணுறான்னா கீழே அந்த வரம்பு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷ்ஷால் வந்து அவள் வந்து பெயிண்ட் பண்ணிகிட்டு இருந்தா. அவளுக்கு அடிக்கணும்னு ஆசையாக இருந்ததுனால அவள் அந்த ப்ரெஷ் எடுத்துகிட்டு அவள் அதை பண்ணிகிட்டு இருந்தா. ஏன்னா அந்த ரோலர் வந்து கீழே வரைக்கும் வந்து வரும், இருந்தாலும் ஒரு சும்மா லைட்டாக இருந்தாலும் ப்ரெஷ்ஷால் டச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த வேலையை வந்து சாதனாட்ட கொடுத்தாச்சு. பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் கிட்ட வந்து அடிச்சிட்டு இருந்தாங்கங்க. ஒரு சைடு வந்து பிங்க்கு, 3 சைடு வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் கலர் வந்து பண்ணியிருந்தோம். அந்த பிங்க் கலர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி திட்டு திட்டாக இருந்தது. ஏன்னா அந்த வாலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொஞ்சம் அந்த பெயிண்ட்லாம் முன்னாடி போயிருந்ததெல்லாம் சுரண்டி விட்டு பட்டி போட்டிருந்தாங்க. அந்த இடம்லாம் கொஞ்சம் திட்டு திட்டாக வெள்ளையாக இருந்ததுனால அதை அடுத்த நாள் வந்து காய விட்டுட்டு இன்னொரு கோட்டிங் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அவங்க. முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% கிட்ட வந்து ஃபுல்லாக அடித்து முடிச்சாச்சு. அப்புறம் அடுத்த நாள் தான் இது வந்து ரெண்டாவது கோட்டிங் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ரெண்டாவது கோட்டிங் கொடுத்ததுக்கப்புறம் தான் நல்லா இருந்தது. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சாதனா அப்பாவுக்கு இந்த பீச் கலர் வந்து அவளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாகவே இல்லை, அந்தளவுக்கு அவருக்கு பிடிக்கல. அதனால் இந்த ரூமுக்கு மட்டும் இருக்கட்டும், மற்றபடி இந்த கலர் வந்து ஆனால் அதை ஒரு லிட்டர் மட்டும் தான் அதை வாங்கியிருந்தோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடிச்சுக்கலாம்னு சொல்லிட்டு, ஆனால் அதை கம்மியாக தான் வாங்கியிருந்தோம். பார்த்திங்கன்னா அது விம்ம வேணாம், அந்த கலர் வேணான்னு சொல்லிட்டாங்க. ஃபுல்லாகவே ஒரே கலராகவே இருக்கட்டும்ட்டாங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு வந்து தெரியல. இருந்தாலும் பார்த்திங்கன்னா பகலெல்லாம் பார்க்கும்போது நல்லா பளிச்சுன்னு சூப்பராக இருந்தது. எனக்குமே அந்த பீச் கலர் வந்து அந்தளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. நிறைய சிஸ்டர் வந்து கலர் நல்லாயிருக்குன்னு வந்து சொல்லியிருந்தீங்க. லெவண்டர் நல்லா இருக்குதா இல்லை அந்த பிங்க் அந்த பீச் கலர் வந்து நல்லா இருக்குதான்னு வந்து சொல்லுங்கள். பார்த்திங்கன்னா இந்த ரூம் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூமில் வந்து ஒரு நாள் நல்லா காய விட்டுட்டு அப்புறம் நல்லா பெருக்கி இன்னொரு தடவை தள்ளிட்டு நல்லா மாப் போட்டு விட்டுட்டு இப்போ இந்த ரூம் ஃபுல்லாக வந்து அரேஞ்ச் பண்ணி ஆகணும். அதுக்கப்புறமா இன்னொரு ரூம் வந்து நாங்கள் க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறமா அந்த ரூமில் வந்து பெயிண்ட் பண்ணணும். அதையும் வந்து நான் கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். அது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணுறதுலாம் வந்து காமிக்க மாட்டேன். எப்படிலாம் வந்து நான் எடுத்து க்ளீன் பண்ணுறேங்கிறதெல்லாம் அந்த வீடியோவில் இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரி காமிச்சா உங்களுக்கு போர் அடிச்சிடும். இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு நாள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாபலிபுரம் பெருமாள் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். சும்மா அதையும் லைட்டாக வீடியோ எடுத்திருந்தேன், அதையும் இதிலே வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி நாங்கள் போன அன்றைக்கி பார்த்திங்கன்னா அன்றைக்கி கோயில் எது விசேஷமாட்டுக்கு பெருமாளுக்கு தனியாக வந்து பூஜையெல்லாம் பண்ணியிருந்து பிரசாதம்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க.
அப்புறம் இங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வர வழியில் தான் திருப்பூர் முருகன் கோயில். செவ்வாய்க்கிழமை சரி அங்கேயும் கோயிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு 9 மணி போல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து மற்ற டிஃபன் வேலையெல்லாம் பார்த்துட்டு கிச்சன் வேலையெல்லாம் போயிட்டு இருந்தது.